இனிய காலை வணக்கம். சியாமளா தேவி ஜோதிடர், மயிலாடி. நல்ல செம்பருத்தியை பார்த்தீங்களா? இதுதான் ஒரிஜினலான செம்பருத்தி பூவு. நம்ம அருள்மிகு ஆலமரத்தம்மன் கோவிலில் நாள்தோறும் பூத்துட்டு எவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய வீடுகளில் வளர்க்குறாங்க பாருங்க. சிவப்பு, ரோஸ் கலர், ஒவ்வொரு கலரில் இருக்கும். அது குரோட்டன்ஸுன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரிஜினல் செம்பருத்தி கிடையாது. இதுதான் நல்ல ஒரிஜினலான செம்பருத்தி. பார்த்தீங்களா? இப்படியே நல்ல உயரமான மரமாக வளர்ந்துருக்கும். இது நிறைய மருத்துவ குணம் உள்ளது. முடியெல்லாம் நீளமாக வளரணும் அப்படிங்கிறவங்க இதில் தான் காய்ப்பாங்களாம். ஆனால் நாங்கள் காய்ச்சிலாம் தேய்ச்சதில்லை, சொல்லுவாங்க.